ஹாய், டெய்லி சப்பு சப்புன்னு சாம்பாராக சாப்பிட்டு அலுத்து போச்சா? வெங்காயம் பூண்டு தக்காளி எதுவுமே இல்லாமல் நாக்குக்கு வணக்கையாக இந்த மாதிரி ஒரு வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. புளி ஊறினதுக்கப்புறம் நம்ம புளிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதில் தண்ணி சேர்த்து புளியை கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு இலுப்ப சட்டியில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அதுலேயே கடுகு, வெந்தயம், கொஞ்சம் தாராளமாக பெருங்காயமும் சேர்த்து இது எல்லாம் வெடித்ததுக்கப்புறமா தேவையான அளவு மணத்தக்காளி வத்தலை அதோடு சேர்த்து மணத்தக்காளி வத்தலும் கொஞ்சம் பொரிய விட்டுட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா அதுலேயே 2-3 ஸ்பூன் சாம்பார் பொடியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா தேவையான அளவு கூட கூட கொஞ்சம் சாம்பார் பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் சாம்பார் பொடி பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியையும் சேர்த்து கொஞ்சம் உப்பையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் தளபுல தளபுலன்னு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா திரும்பவும் அடுப்பை சிம்மில் வச்சு இன்னொரு 5 நிமிஷம் சிம்லேயே கொதிக்க விடலாம். அவ்வளோதாங்க, வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு ஒரு 3 நாள் ஆனாலும் கெடவே கெடாது. சுட வச்சா ஒரு வாரம் கூட இதை வச்சுக்கலாம், கெட்டு போகாது. சுட சுட சாதத்தோடு போட்டு இதை சாப்பிட்டு பாருங்கள், மறக்கவே மாட்டீங்க. Thank you.